எல்லாம் நான் தான் வாங்கி பண்ணுவேன்.
ஆண்மகன் சம்பாதிப்பது
அப்ப ஏறு வேலை என்னத்து விட்டு வச்சுக்கிறான்?
ஏறி வேலை, ஏறி வேலை சொல்லாத.
ஏங்க ஆம்பளை பிரியா தான் ஏறு வேலை விட்டு வச்சுது. இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, ஏறு வேலைக்கு 1000 ரூபாய்.
எனது மனைவி இருந்த போது என் மகளை கண்ணை எமைவால் காட்சி வளர்த்தேன்.
ஓகே, ஓ my God, அப்படியா?
அவள் பெயர் வேல்வி. இப்போது கண்ணை பருவத்தை விட்டு மங்க பண்ணிவிட்டார். வெளிநாடு சென்றவர் வந்து கொண்டு அவர் வரவேற்பார்.
பத்தா கொலை கால முக்கியமா?
அப்பா
இளவச்சம்மா வணக்கம்மா, வணக்கம்மா.
வணக்கங்க.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கனே, சௌக்கியமா இருக்கேன்.
சரிமா இருக்கிறியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுமா. எங்க தான் போய் வந்தா?
வெளிநாடு.
வெளிநாட்டா?
ஆமா.
வெய் வெய் வெய். எங்க ஏடிஎம்ல வைக்கிறியா?
ஏய் தலைவ.
ஐயோ, உங்க ஏடிஎம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுமா. ஆனா கொள்ளாடிக்கிற கம்யூனிட்டி இந்த ஏடிஎம்ல கை வச்சேன்னா நல்லா இருப்பான்.
வெப்பா வெப்பா, கையை வட்டிட்டு நான் கட்டியாலேயே.
அந்த திருடன் நான் ஆயிருக்கூடாதா?
என்ன உனக்கு ஒரு ஆசை?
நேரம் ஏடிஎம்ல கை விட்டுச்சு. நோட்டு
கை விட்டு எதை சொல்ற?
நோட்டு
நீ சொல்றதே ஓட்டா வேற.
எது வந்தா அது அதான் வருது. மாதிரி என்ன வரட்டுமே.
பாருடா வந்துடுறான்னு
யாரு எத்தனை நான் மோசமான யார் என்னத்துக்கா எடுக்கணும் வந்தானா?
ஏறா பாக்கலாம்.
ஆனா போ, நம்ம கிட்ட கடை நிறைய தேங்க முடியும்.
ஐயோ ஐயோ, ஏய் யாரு? நான் இப்படி அப்படி குரூப்ல கேட்டேனாங்க.
தப்பா இலவச மாதிரி தெரியல,
தேங்காய் முடி எடுத்து சொன்ன நீ.
ஏதோ லோக்கல் இலவசம்
ஏய் ஏறா தேங்காய் முடி ஏறா பாக்கலாம். ஏறா
கம்முன்னு போ. என் கை ஒரு நேரம் போல இருக்காது, பட்டுன்னு எடுத்துருவோம். நான் சும்மா சொன்னேன் இலவசம்.
ஏறான்னு தான் சொல்றேன். எடுத்து 4 பேர் எதுல காட்டு, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது.
உனக்கு கவலை கிடையாது, எனக்கு பிரச்சனை வருமா?
ஏன்
அப்புறம் எஜமா கேட்பாரு, ஏன்டா தன்னை கேட்கறது
மடியில கனவு தானே எனக்கு பழம், எனக்கு எதுவுமே கிடையாது. நாட்டு தாரம்.
வழியே இல்லை, அங்கே இங்கே காணுங்க. ஐயோ
என்ன?
இன்னும் முழுவாதுக்கிறா.
ஏய் சரி, எனக்கு கல்யாணமா ஆகலடா எனக்கு.
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கிக்கினா பாயல காலம் மாறி போச்சு.
பாவி
2024. ஆமா, அவன் நலத்த பட்டா பண்ணுறதுமே சாடு ஓட்டி காட்டாரு சேரும்.
வயிற்றுல தாலி இல்லாத நான் வயிற்றுல நான் புள்ளைய வாங்கிக்கணும் போனா யாருன்னா முன்ன போகட்டு பின்னால காரி துப்புவாங்கடா.
பின்னாடி தும்மாட்டான், முன்னாடியே துப்புவான். போல வாங்கிக்கின்னு வந்தான். ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கிட்டான். புதுசாக்குது, சப்பியா இருக்கும்.
பொம்பளை வாங்கினா எப்படி தெரியும்?
எல்லா புதுசும் ஒன்று கூட்டு போய்க்குது.
சரி வாய்.
நான் தான் புதுசும் பார்ப்பேன்.
ஏய் யாருன்னா லேடிஸ் கோயில் பரவாயில்ல ஜென்ஸ் போவாங்களா?
ஆயா கண்ணு தெரியாது, நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். நாங்களாம் தெய்வம் மாதிரி.
ஏடா ஆடு மாடு இசுக்கு போற மாதிரி போற.
அப்பதான் வழி தெரியாது, அப்பதான் வழி தெரியாது தெரியுமா? ஆமா, உனக்கு வாங்கி பண்ணாங்க போவான்.
ஏய் நான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியாக உட்காந்து இருப்பான், கத்தி வச்சுன்னு பணங்காட்சி ஒரு மாதிரி அனுப்புடா அனுப்புடா. ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க பார்க்கலாம்.
ஏய் வாய சொல்ற போதும்.
எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
அதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காது.
வண்டி வெளியே வந்தாலும் அவன் ரெடியாக இருக்கிறான். அது பிறக்கமா பிறக்காதா கொஞ்ச நேரம் பார்ப்போமா கிடையாது. வந்தவொடனே ஏய் நம்ம வேலை முட்டுறான்.
ஏன்டா ஓடுறது கத்தி வச்சுக்கலாம் வந்து.
ஆமா ஆமா, சரி பரவாயில்ல விடு. அதான் இருக்கான். வெளிநாட்டு.